Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி masal dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது கொஞ்சம் பொரியட்டும். ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டையும் நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதோட ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். வற்றி நல்லா திக்காகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை கல் சூடானதும் மாவு ஊற்றிக்கலாம். நார்மலாக தோசைக்கு விரிக்கிற மாதிரி விரிச்சுக்கோங்க. நல்லா நைஸாக விரிச்சுக்கோங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு அழகாக வரும். இது கொஞ்சம் வேகட்டும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியை எல்லா பக்கமும் நல்லா தடவி விடுங்க. இப்போ எல்லா பக்கமும் தடவியாச்சு. இப்போ மசாலா வச்சுக்கலாம். இதே மாதிரி மசாலா வச்சு விடுங்க. இப்போ மசாலா வச்சாச்சு. இதை அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். அவ்வளவுதான், நம்ம masal dosa சூப்பராக ரெடியாக்கியாச்சு. masal dosa சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.